வணக்கம் எம் தமிழ் உறவுகளே, தமிழையும் தமிழ் மண்ணையும் நேசிப்பவர்கள் மறக்காமல் எங்கள் நிலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது முல்லைத்தீவு மாவட்டம் முள்ளியவளையில் அமைந்துள்ள கல்யாண வேலவர் ஆலயத்தினுடைய முன் வளைவைத்தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. முள்ளியவளையில் உள்ள பழம்பெரும் ஆலயங்களில் இந்த கல்யாண வேலவர் ஆலயமும் ஒன்றாக காணப்படுகிறது. இந்த உள்நுழைவு பிரதான வீதியின் வளைவினுடைய கட்டுமான பணிக்கு வந்து உதவி செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பன் குட்டியன் ரவி அவர்கள்தான் இந்த உதவியை வந்து வழங்கியிருக்கிறார். அதாவது இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாறு அன்று சிவபதம் அடைந்த குட்டியன் அன்னமுத்து அவர்களின் நினைவாக வந்து இந்த கட்டுமான பணியை வந்து ரவி அவர்கள் அமைத்து கொடுத்திருக்கிறார். உண்மையிலேயே இது ஒரு நல்ல விஷயம்தான், பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். கோயிலுக்கு செய்கின்ற திருப்பணி என்பது உண்மையாலுமே அது மிகப்பெரிய ஒரு புண்ணியமாகவே கருதப்படும். இதில் வந்து அவர்களுடைய அந்த பெயரும் வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. முறையாக இந்த வளைவுக்கு வந்து பூசைகள் ஆரம்பிக்கப்பட்டு திறக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பிரதான வீதியில அமைக்கின்ற அந்த உள்நுழைவு வளைவு என்று அப்படி சொல்லப்படுகின்ற அந்த வளைவு வந்து வீதியோரங்களில் பயணிக்கின்ற மக்கள் வந்து பார்த்து கொண்டே அந்த இறைவனுடைய அந்த திருமுகத்தை பார்த்து கொண்டே பயணிப்பதற்கு பெரு உதவியாக இருக்கும். அந்த இறைவனை தங்களுடைய மனதில் நினைத்து கொண்டு பயணிப்பதற்கு உதவியாக இருக்கும். ஆகவே பெரும்பாலான ஆலயங்களில் இந்த உள் நுழைவு வளைவு என்று சொல்லப்படுகின்ற அந்த வளைவு வந்து கட்டி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு நல்ல ஒரு விடயமாகவே வந்து கருதப்படுகிறது. ஆகவே இந்த கோயிலினுடைய உள்நுழைவு அந்த வளைவினை வந்து அமைத்து கொடுத்த அப்பன் குட்டியன் ரவி அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். அதுபோல இன்றைய பூசையாக இருக்கட்டும், இன்றைய அன்னதானமாக இருக்கட்டும், அனைத்திற்குமே வந்து இவருடைய நிதி அனுசரணையில் பங்களிப்பில் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது நாங்கள் கோயிலுக்குள்ளே போய் கோயிலினுடைய அமைப்புகள் எல்லாத்தையும் பார்க்கலாம். அதாவது கோயிலினுடைய அமைப்பு வந்து அது அமைந்துள்ள சூழல் வந்து மிக அற்புதமான ஒரு இடத்துல வந்து அமைந்திருக்குது. இந்த கோயிலினுடைய கட்டுமான பணிகளுக்கு வந்து நிறைய மக்கள் வந்து உதவி செஞ்சிருக்கிறாங்க. முள்ளியவளை பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களும் உதவி செய்திருக்கிறார்கள். புலம்பெயர் தேசங்களில் இருக்கிற மக்களும் வந்து இந்த கட்டுமான பணிக்கு வந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த முருகப்பெருமானுடைய கல்யாண வேலவர் அவர்களுடைய அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது கோயில் இல்லாத இடத்தில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி எங்களுடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே இந்த கோயில்கள் எல்லாம் எங்களுடைய பொக்கிஷம் அப்படி என்று தான் நாங்கள் சொல்ல வேணும். இன்னும் பல ஆண்டுகள், நூறு ஆண்டுகள், ஐநூறு ஆண்டுகள், ஆயிரம் ஆண்டுகள் கழிந்தாலும் தமிழர்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்வதற்கு நாங்கள் ஒன்றையும் வந்து மிச்சம் வைத்து விட்டு போவதில்லை இந்த கோயில்களை தவிர. அதாவது சோழர் காலத்தில் வந்து ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயில் இன்றளவும் எமது மன்னர்களான ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் போன்ற பெரும் மன்னர்கள் கட்டிய ஆலயங்களை நாங்கள் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் இல்லாது போனாலும் அவர்கள் கட்டிய அந்த ஆலயங்கள் வந்து இன்றளவும் வந்து தமிழர்களுடைய வாழ்வியலை, தமிழர்களுடைய தமிழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை வந்து பறைசாற்றி கொண்டிருப்பது என்பதுதான் உண்மை. ஆகவே ஒவ்வொரு ஊர்களிலும் உள்ள ஆலயங்களை வந்து நாங்கள் வந்து சரிவர அழகான முறையில் செப்பனிட்டு வைத்து கொள்ள வேண்டும். புதிது புதிதாக ஆலயங்களை வந்து அமைக்க வேண்டும். பழமையான ஆலயங்களை வந்து புதுப்பித்து அவற்றையும் வந்து நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டியது தமிழர்களாகிய எமது கடமையாகும். இந்த மாதிரியான ஒரு புராதன சின்னங்கள் தான் வந்து எங்களுடைய தமிழர்களுடைய ஒற்றுமையையும் தமிழர்களுடைய பண்பாட்டையும் விழுமியங்களையும் கட்டி காத்து கொண்டிருப்பது என்பது உண்மையான ஒரு விஷயம். ஆகவே நாங்கள் இல்லாத காலங்களில் வந்து இந்த கோயில்கள் வந்து கண்டிப்பாக வந்து தமிழர்கள் வாழ்ந்ததற்குரிய அடையாளங்களை வந்து எடுத்து சொல்லும் என்பதில் எந்தவித ஐயமும் கிடையாது. குமாரபுரம் முருகன் கோயில், ஊற்றங்கரை சித்தி விநாயகர் ஆலயம், காட்டா விநாயகர் ஆலயம், மாமூலை கண்ணன் கோயில் போன்ற பழம்பெரும் ஆலயங்களின் வரிசையில் கல்யாண வேலவர் ஆலயம் வந்து முக்கியமான ஒரு தலமாகும். மாங்குளம் முல்லைத்தீவு வீதியில் கலைமகள் பாடசாலைக்கு அருகில் அமைந்துள்ள இந்த ஆலயம் முள்ளியவளை மக்களின் மனங்களில் நிறைந்திருக்கும் முருகப்பெருமானுடைய அற்புத திருத்தலமாகும்.
இந்த கோயிலினுடைய திருப்பணிகள் இப்பொழுதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்களுடைய நிதி அனுசரணையில் புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற எமது அன்புக்குரிய உறவுகளினுடைய நிதி உதவியில் இன்னும் வேலை திட்டங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதோடு இந்த காணொளியை நாங்கள் நிறைவு செய்ய இருக்கிறோம். எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருள் பெற்று நீங்கள் அனைவரும் வளமுடனும் நலமுடனும் வாழ பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுச் செல்கிறோம். நன்றி, வணக்கம்.